நாங்க ஃபர்ஸ்டுக்கு எங்களோட குடும்பத்தில இருந்து இந்த சீர்திருத்தத்தை உருவாக்கினோம்னு வைங்களேன், முழு ஊரும் சீர்திருந்து போயிடும். முழு ஊரும் சீர்திருந்தும் ஒவ்வொருத்தரும். இப்ப நாங்க எப்படி யோசிக்கிறோம், இந்த சமூகத்தை சீர்திருத்துறா எவ்வளவு பாரியது ஒரு ப்ரொஜெக்ட், அது அதை எப்படி செய்யலாம், எத்தனை இஜ்திமாக்களை வைக்கலாம், எத்தனை ஃபீல்ட் ஒர்க் செய்யணும், இது ஒரு பகுதி. ஆனால் இதே நேரத்துல சமூகத்தை சீர்திருத்துறதுக்கு நினைக்கிற ஒவ்வொரு ஆளும் ஃபர்ஸ்டுக்கு நான் என்ன ஃபெமிலியை நான் சரிப்படுத்துறேன், நீங்க உங்களோட ஃபெமிலி ஃபெமிலியை சரிப்படுத்துறீங்க. ஒரு பத்து பதினஞ்சு ஃபெமிலி சேர்ந்து ஒரு லேன்ல வாழுவாங்க, ஒரு பத்து பதினஞ்சு லேன் சேர்ந்து ஒரு மஸ்ஜிதை அண்டி இருப்பார்கள், ஒரு கிராமமாக பெயர் வைத்திருப்பார்கள். அப்ப யோசிச்சு பாருங்க பாப்போம், ஒவ்வொரு வீட்டிலையும் இந்த சீர்திருத்தம் உருவாகினால், நலவின் பக்கம் வழிகாட்டி கொடுக்கப்பட்டால் தானாகவே அந்த சமூகம் சீர்திருந்தும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அவர் எந்த பாடசாலைக்கு போகட்டும், எந்த மஸ்ஜிதுக்கு போய் வரட்டும், எந்த கடையில போய் வேலை பார்க்கட்டும், எந்த ஊர்ல போய் சுத்திட்டு வரட்டும், ஆனால் பேசிக் போட்டாச்சு. இது ஹராம், இது ஹலால், இது இஸ்லாத்துல அனுமதி இருக்குது, இது இஸ்லாத்துல அனுமதி இல்லாதது, இப்படி ஒரு பேசிக் நாங்க ஃபர்ஸ்டுக்கு போ போட்டுறணும். அடுத்ததாக சகோதரர்களே, பெற்றோர்களாக எங்கள்கிட்ட பங்களிப்பு, இந்த பொறுப்பை உணர்ந்து நாங்க செய்யணும். சரியானதை காட்டணும், பிழையானதை தடுக்கணும். ஏண்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, இப்ப எல்லாரும் தாவா பிரச்சாரத்தை பத்தி பயான் பண்ற நேரத்துல இந்த ஹதீஸ் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? தாவா பணியில நம்ம ஈடுபட்ட நேரத்துல நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய சவால்கள் வரும். இது எல்லாத்தையும் நம்ம எதிர்கொள்ளணும். எப்படி எதிர்கொள்றது? மன் ரஆ மின்கும் முன்கரன், நீங்க ஒரு பிழையை கண்டீங்கன்னா, மார்க்கத்துக்கு முரணான ஒரு விஷயத்தை கண்டீங்கன்னா, ஃபல் யுகையிர்ஹு பியதிஹி, ஃபர்ஸ்ட்டுக்கு கையால தடுங்கன்றான். கையால தடுக்கிறது சக்தி இல்லையா? ஃபபி லிசானிஹி, வாயால சொல்லி தடுங்கன்றாங்க. அதற்கும் சக்தி இல்லையா? மனசால வெறுத்து நடங்கன்றான். இதுதான் கடைசி கட்டம் என்று ஹதீஸ்ல இருக்கு. அன்புக்குரிய சகோதரர்களே, இதை நம்ம சமூகத்துக்கு ஒப்பிட்டு பார்க்கிறது வேற விஷயம். சமூகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ஹதீஸ் எங்க ஃபெமிலிக்கு செய்யணுமா இல்லையா? எங்க குடும்பத்துக்குள்ள வச்சு பார்க்கணுமா இல்லையா? வீட்டுல மனைவி ஒரு தவறு செய்யறா, மனைவிக்கு மீது எங்களுக்கு எவ்வளவு உரிமை இருக்குது? மனைவி மார்க்கத்துக்கு முரணாக போக பார்க்கிறா. இஸ்லாமிய ஆடை என்று இஸ்லாம் சொல்லுது, ஆனா எங்கட வைஃப் வந்து இஸ்லாமிய ஆடையை தாண்டி இன்னொரு உடுப்பு உடுக்க பாக்குறா. எங்கட சொந்த புள்ள வயதுக்கு வந்ததுக்கு பின்னாடி அந்த பொம்பளை புள்ள ஒழுக்கமான ஆடையை விட்டுட்டு ஒழுக்கம் இல்லாத ஒரு ட்ரெஸ் செலக்ட் பண்றா. எங்கட ஆம்பளை புள்ள வயசுக்கு வந்தாச்சு, அவன் ட்ரெக் மாறி போறான். இது எங்களுக்கு உரிமை இருக்குதா இல்லையா? இந்த ஹதீஸை ஏன் எங்களுக்கு இந்த குடும்பத்துல அமல்படுத்த முடியல? ஒரு தவறை காண்றீங்க, நம்ம எல்லாரும் மன்றா மின்கும் முன்கரன் தவறு கண்டாச்சு, முதலாவது கையால தடுக்க முடியுமா முடியாதா? பிள்ளைகளை கையால தடுக்கலுமா இல்லவா? மனைவிமார்கள் சொல்லி பார்க்கணும். கடைசி கட்டம் இஸ்லாத்துல கையால தடுக்கிறதுக்குரிய ஒரு அனுமதியை கூட தந்திருக்குது, அது வேற சப்ஜெக்ட். ஃபர்ஸ்டுக்கு குடும்பத்தை நம்ம பிழை செய்யற நேரத்துல திருத்தேல மௌலவி அவங்களுக்கு ஒண்ணும் சொல்லி கேட்கிறாங்க இல்லைன்னு ஒரு தரத்துல மட்டும் நம்ம வைக்கிறோம். ஆனால் சொல்லி கேட்கிறாங்க இல்லைன்னு எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுக்கிறோம். அவனோட எல்லா ஆசையும் நிறைவேற்றி கொடுக்கறது நாங்க தான். ஆனா மார்க்கத்துக்கு முரணாக பிள்ளைகள் போறாங்க, இதை ஏனப்ப உங்களை திருத்த முடியலன்னு சொன்னா கேட்கிறான் இல்ல, ஆனா நீங்க எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறீங்க.
நீங்க சொல்றதை கேட்கறது கூட புள்ள ரெடி இல்லை. ஆனா அவன் சொல்றான் எனக்கு ஒரு லட்சம் தேவை, ரெண்டு லட்சம் தேவை, எனக்கு வாகனம் தேவை, நாங்க ட்ரிப் போகணும், அப்படி போகணும்ன்றா எல்லாம் அள்ளி கொடுக்குறீங்க. எந்த ஒரு கண்டிப்பும் இல்ல, எந்த ஒரு பின்வாங்கலும் இல்லை. அப்ப புள்ள என்ன நினைப்பான்? வாப்ப மார்க்க மார்க்கம் என்று சொல்றது ஒரு பகுதி, ஆனா ஏண்ட வேலையில நடக்குதா இல்லையா? ஏண்ட வேலையில நடக்குது. பிள்ளைகளுக்கு உணர வைக்கணும் தெரியுமா? வாப்ப சொல்ற, வாப்ப வழிகாட்டுற, பெற்றோர்கள் காட்டுகின்ற இஸ்லாமிய வழியை நான் வழி நடக்கவில்லை என்றால் எனக்கு பின்னாடி எல்லாமே ப்ராப்ளம் ஆகும். இதே எங்களால் உணர்த்த முடியல. எங்க மனைவி தவறு செய்கிற நேரத்தில் வாயால சொல்வதற்கு ஏன் எங்கள்கிட்ட தைரியம் இல்லை? பயான்ல வந்து சொல்ல, ஹஸ்ரத் பெண்கள் பயானுக்கு எங்க வைஃப் வார அதை கொஞ்சம் சொல்லுங்க, இந்த சப்ஜெக்ட் சொன்னா அவ கேட்டுக்கிறோம், அது வேறு சப்ஜெக்ட். ஆனா கணவன்மார்களாகிய நாங்கள் முதலாவதாக இந்த ஹதீஸை எங்கட மனைவிமார் விடயத்திலேயோ பிள்ளைகள் விடயத்திலோ எங்களால் ஏன் அமுல்படுத்த முடியல? அவங்களுக்கு ஏன் சொல்லல? இப்படி ஒவ்வொருத்தரும் உங்களோட வீட்டுல இந்த கண்ட்ரோலுக்கு எடுக்க பார்ப்போம். மனைவி பிள்ளைகள் செய்யற தவறுகளை கண்டா சுட்டி காட்டுறது. அதே நேரத்துல நாங்களும் நல்லா இருக்கணும் பெஸ்ட். இப்ப நாங்க மார்க்கத்துக்கு முரணாக நடந்து கொண்டு, நாங்க இஸ்லாத்துக்கு முரணாக நடந்து கொண்டு மனைவியை தடுக்கலுமா, பிள்ளைகளை தடுக்கலுமா? முடியாது. இந்த ஹதீஸை நாங்கள் முதலாவதாக எங்க குடும்பத்துக்குள் அமுல்படுத்தி பார்த்தால் சமூக சீர்திருத்தம் இங்கிருந்து உருவாக ஆரம்பிக்கும், இங்கிருந்து உருவாக ஆரம்பிக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு இடத்துல சொல்றாரு தெரியுமா? வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா. நீங்க நல்ல விஷயத்துக்கு ஹெல்ப் ஆக இருங்கன்றா, நல்ல விஷயத்துக்கு ஹெல்ப் ஆயிருங்க. வீட்டுல வந்து ஒரு கல்யாணம் நடக்குது, ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு வைங்க, மனைவி பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து கொண்டு மார்க்கத்துக்கு முரணாக தயாராகிறாங்க. நான் இந்த சிஸ்டத்துக்கு ஃபங்க்ஷனை செய்வோம் அப்படின்னு. இப்ப வாப்ப நீங்க நிக்கிறீங்க, நீங்க தான் செலவழிக்க போறீங்க, உங்களோட காசுல தான் அவங்க வாழ போறாங்க. அவங்க போட்டு இருக்கக்கூடிய முழு மெத்தடுமே மார்க்கத்துக்கு முரணான முழு பிளானுமே நீங்க கொடுக்குற காசால தான் செய்ய போறீங்க. இப்ப உங்களுக்கு என்ன செய்யலாம்? இஸ்லாத்துக்கு முரணாக இது நடக்குமாக இருந்தா நான் ஒத்த சதம் செலவழிக்க மாட்டேன். இஸ்லாத்துக்கு முரணாக நீங்க ட்ரிப் ஒன்று ஆர்கனைஸ் பண்றீங்களா, நான் செலவழிக்க மாட்டேன், வரவும் மாட்டேன். ஏன் சொல்லல? மார்க்க வரையறைக்குள் இருங்க, நான் செலவழிக்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப தாவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நலவுக்கு தான் நீங்க ஒன்று சேர்ந்து போகணும். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான், பாவத்துக்கு மார்க்கத்துக்கு முரணான காரியங்களுக்கு உங்களுக்கு ஒன்று சேர்ந்து போக இயலாது, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண இயலாது. அன்புக்குரிய சகோதரர்களே, எங்கட பொம்பளை பிள்ளைகள் வந்து ட்ரெஸ் வாங்க போறோம்னு வைங்களேன், உடுப்பு வாங்க போறாங்க, நல்லா தெரியும் வாங்க போற உடுப்பு வாப்பாட்ட காட்டி வாங்குறான். இந்த உடுப்பை ரோட்ல உடுத்துட்டு போறோம்னா மார்க்கத்துக்கு முரண் தான். இஸ்லாம் மறைக்க சொன்ன பகுதியெல்லாம் வெளியே காட்டி தான் போக போறான், டைட்டா தான் இந்த உடுப்பு உடுத்துட்டு போக போறான் அப்படி நல்லா தெரியும். பத்தாயிரம் பதினையாயிரம் பில் கட்டணும் வாப்பா, உங்களுக்கு பிடிச்சி நிக்கலாம். இல்ல, இந்த ட்ரெஸ் வாங்கக்கூடாது, இந்த ட்ரெஸ் வாங்கக்கூடாது, வாங்கி தரவும் மாட்டேன், இதைத்தான் நீங்க வாங்கணும், இந்த ட்ரெஸ் தான் வெளியே போட்டதுக்கு வாங்கணும். ஏன் வாப்பா மாறால சொல்ல இயலாது?
மனைவிமாருக்கு ஏன் சொல்ல இயலாது? ஆம்பளை பிள்ளைகள் தனிய வாகனத்தை ரெண்டுக்கு எடுத்துக்கொண்டு ட்ரிப் போக போறான். யாரு கொடுக்கறது சல்லி? காசு கொடுக்கறது யார்? அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் மீடியால வந்து அது பெரிய ஒரு சமூக பிரச்சனையாக மாறி ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக மாறுற அளவுக்கு யாரு காசு கொடுக்கறது? அதே மாதிரி லைசன் இல்லாதவங்களுக்கு வாகனத்தை தூக்கி கொடுத்து நீ மெயின் ரோட்ல போன்னு யாரு கொடுக்கறது? நான் சும்மா கேட்கிறேன். இதெல்லாம் சமூகத்துல பிரச்சனைகள் வர்றதுக்கு பெற்றோர்கள் காரணமாக இருக்கிறாங்க. அதற்கு பிறகு மிகப்பெரிய சமூக பிரச்சனையாக வந்ததுக்கு போறோம், இதை எப்படி இல்லாமல் ஆக்குறது என்று நாங்க யோசிச்சு கொண்டிருக்கிறோம். ஃபர்ஸ்டுக்கு சகோதரர்களே, எங்கட பிள்ளைகள் விஷயத்திலையும் மனைவிமார்கள் விஷயத்திலையும் நாங்கள் சரியாக இருப்போமே ஆக இருந்தால் அந்த சீர்திருத்தம் அங்கிருந்து உருவாகும்.